திருவாடிபூரத்து செகுதுதித்தாள் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே. இன்று திருப்பாவை பாசுரம் இருபத்தி ரெண்டும் அதனுடைய பொருள் விளக்கமும் பார்க்கலாம். பாடல் வரிகள்: அங்கன்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற் கீழே சங்கம் இருப்பார்போல் வந்து தலைப்பெய்தோம் கிண்கிணி வாய் செய்த தாமரை பூ போல செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தார்போல் அங்கண் இரண்டு கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோரெம்பாவாய். பாடலினுடைய முதல் வரியினுடைய விளக்கம்: அங்கன்மா ஞாலத்து அரசர் அபிமான. அங் அங் அப்படின்னா அழகிய, கண் அப்படின்னா இடம் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. மா அப்படின்னா தமிழ் ஓரெழுத்து ஒரு மொழியில பெரிய அப்படிங்கிற ஒரு பொருள். ஞாலம் உலகம், அரசர்கள் இந்த உலகுக்கெல்லாம் சக்கரவர்த்திகள், ராஜாக்கள். அபிமானம் அப்படின்னா இந்த இடத்துல அவர்களுடைய எண்ணம், கருத்துக்கள், தாட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா கர்வம் கூட இந்த இடத்துல நம்ம பொருள் எடுத்துக்கலாம். இந்த அழகிய இடங்களை சொந்தமாக உடைய பெரிய இடத்துக்கு அரசர்களாகிய ராஜாக்களுக்கு ஒரு அபிமானம், அதாவது கர்வம் வந்து இருந்ததாமா. அது என்ன கர்வம் அப்படிங்கிறது பார்க்கலாம். அதாவது இந்த உலகுக்கெல்லாம் சொந்தக்காரன் அந்த பரமாத்மாவான விஷ்ணு பகவானும் சிவபெருமானும். ஆனால் இந்த ராஜாக்களுக்கெல்லாம் ஒரு எண்ணம் இருந்தது. என்னன்னா, இந்த உலகத்தில் உள்ள சொத்துக்கள் எல்லாம் தங்களுக்குத்தான் சொந்தம், தாங்கள் தான் பெரியவன் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் அவங்களுக்கு இருந்தது. அந்த அரசர்களுடைய அபிமானம் என்னன்னா, அரசர்கள்லாம் எப்படி இருப்பாங்க? சுதந்திரமாக இருப்பாங்க. அவங்களுக்கு என்னன்னா, தாங்கள் வந்து யாருக்கும் பதில் சொல்ல தேவையில்லை, தங்களை யாரும் கேள்வி கேட்க ஆளும் கிடையாது. அதாவது ராஜாக்களுக்கு ஆர்டர் போடுறதுக்கு ஆட்களும் கிடையாது, அவங்க தான் என்னன்னா மற்றவங்களுக்கு ஆர்டர் போடுவாங்க அப்படிங்கிற ஒரு கர்வம் வந்து அவங்களுக்கு இருந்ததாமா. அந்த கர்வத்தை தான் இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அபிமான அரசர், நான் சுதந்திரமானவன், நான் யாருக்கும் பதில் சொல்ல தேவையில்லை, எனக்கு யாருமே வந்து ஆர்டர் போடவும் தேவையில்லை அப்படிங்கிற கர்வம் வந்து அபிமானம் அவர்களுக்கு எல்லாம் இருந்ததாமா. அடுத்த இரண்டு வரிகள், பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே. பங்கமாய் அப்படின்னா இந்த இடத்துல அழிக்கப்பட்டு, ஒழிக்கப்பட்டுன்னு அர்த்தம். எதை அழிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். அவங்களுடைய அபிமானம் என்ன? இந்த உலகுக்கெல்லாம் தான் தான் ராஜா, இந்த உலகத்தில் உள்ள சொத்துக்கெல்லாம் எனக்குத்தான் சொந்தம், என்னை கேள்வி கேட்க இந்த உலகத்தில் ஆளே இல்லைங்கிற கர்வம் வந்து அந்த ராஜாக்களுக்கெல்லாம் இருந்தது இல்லையா? அது வந்து பங்கமாய் அழிக்கப்பட்டது. எப்படி அது அழிக்கப்பட்டது அப்படின்னா, திருமாலினுடைய திருவடிகளை வந்து சரணடைந்ததால் அது அழிக்கப்படுகிறது. எப்படின்னா பள்ளிக்கட்டிற்கீழே அவங்க வந்து என்னன்னா பள்ளிக்கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். சங்கம் அப்படின்னா தமிழ் அர்த்தம் கூட்டம்னு பொருள் கொள்ளலாம். சங்கம் இருப்பார் போல், சங்கம்னா என்ன? ஒரு நூறு பேர் இரநூறு பேர் இருந்தால் தானே அது சங்கம். அப்படி கூட்டம் கூட்டமாக எல்லோரும் தோற்று போய் தங்களுடைய நாட்டையெல்லாம் விட்டுட்டு, அதாவது எங்களுக்கு நாடு வேண்டாம், அரசாட்சி வேண்டாம், செல்வங்கள் வேண்டாம் அப்படிங்கிற கர்வத்தை விட்டு கண்ணனினுடைய திருவடிகளில் வந்து சங்கம் இருப்பவர்கள் கூட்டம் கூட்டமாக கண்ணனினுடைய திருவடிகளின் கீழ் வந்து இருந்தாங்களாமா. அடுத்த இரண்டு வரிகள், கண்ணனுக்கு இந்த ராஜ்யம் அரசாட்சியிலெல்லாம் கொஞ்சம் கூட விருப்பமே கிடையாதாம். அங்கே வந்திருந்த அரசர்கள் எல்லாமே அந்த ராஜ்யத்தை அவங்ககிட்டயே திருப்பி கொடுத்து நீங்கள் திரும்பவும் ஊருக்கு போய் நாட்டை ஆளுங்க அப்படின்னு கண்ணன் சொல்கிறாரு. அவங்க என்னன்னா, நாங்கள் எங்களுக்கு ராஜ்யம் வேண்டாம், உனது திருவடிகளே போதும், நாங்கள் ராஜ்யத்தை வச்சுக்கிட்டு பட்ட பாடு போதும் அப்படின்னு அந்த வந்திருந்த ராஜாக்கள் எல்லாமே தங்களுடைய கர்வத்தை விட்டுட்டு கண்ணனின் காலடிகளின் கீழ் வந்து சரணடைகிறாங்க. அதை போல நாங்களும் வந்துள்ளோம் என ஆண்டாள் வந்து சொல்றா. ஆண்டாளுக்கும் வந்து ஒரு அபிமானம் வந்து இருந்தது. ஆண்டாளினுடைய அபிமானம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது நான் ஒரு பெண், நான் ஒரு ஸ்ரீ அப்படிங்கிற அபிமானம் வந்து ஆண்டாளிடம் இருந்தது. அதாவது என்னன்னா, கணவன் கொல்லும் வரை, காதலன் வந்து கைப்பிடிக்கும் வரை ஒரு பெண்ணானவள் காத்திருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஆண்டாளிடம் இருந்தது. அது ஆண்டாளிடம் மட்டும் கிடையாது, எல்லா பெண்களிடமே அப்படி ஒரு எண்கள் எண்ணம் வந்து இருக்கும். அதாவது தானாக தேடி செல்லக்கூடாது, கணவனோ அல்லது காதலனோ தன்னை நாடி வந்து தன்னை அழைத்து செல்ல வேண்டும்ங்கிற எண்ணம் வந்து ஒவ்வொரு பெண்ணிடமும் இருக்கணும். அதுதான் ஆண்டாளிடமும் இருந்தது. அந்த அபிமானத்தில் ஆண்டாளும் இருந்தாள். ஆனால் கண்ணனினுடைய குணங்களை நினைத்து பார்க்க பார்க்க அவள் அந்த எண்ணங்களை எல்லாம் கைவிட்டாள். ருக்மணி வந்து எப்படி கண்ணனினுடைய, அதாவது கண்ணனை பார்க்காமல் கண்ணனினுடைய குணங்களை மட்டுமே அறிந்து கண்ணனின் மீது விருப்பம் கொண்டாளோ, அதை போல ஆண்டாளும் கண்ணனினுடைய குணங்களை நினைத்து பார்த்து பார்த்து தன்னுடைய தான் ஒரு பெண் அப்படிங்கிற அந்த அபிமானம், அந்த கர்வம் இருக்குது இல்லையா, அந்த கர்வத்தை ஒழித்து விட்டு அந்த கண்ணனை நாடி செல்கிறாள். அந்த அரசர்கள், அதாவது அரசர்களும் சக்கரவர்த்திகளும் ராஜாக்களும் உனது வில் அம்புக்கு தோற்றுப்போய் உனது காலடியின் கீழ் வந்தார்கள். நானும் எங்கள் தோழியரும் உனது குணத்துக்கு தோற்றுப்போய் உன்னை நாடி வந்துள்ளோம் என ஆண்டாள் கூறு.
அடுத்த வரிகள், கிண்கிணி வாய் செய்த தாமரை பூ போல. கிண்கிணி அப்படின்னா சின்ன சின்ன மணிகள். அதோடைய வாய், மணியினுடைய வாய் எப்படி இருக்கும்னா சின்ன சின்னதாக இருக்குமா. வாய் செய்த தாமரை பூ போல. தாமரை மலர் எப்படி மலரும்னா கொஞ்சம் கொஞ்சமாக மலருமா. அதாவது முதல்ல மொக்கா இருக்கக்கூடிய மலர் என்னன்னா கொஞ்சம் விரியும், அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் விரியும், அதுக்கப்புறம் தான் முழு முழுவதுமாக மலரும். அதை போல செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ. செங்கண் அப்படின்னா தூங்குகின்ற கண், சிறு சிறிதே நீ உடனே டபக்குன்னு முழிச்சுக்க வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக விழிக்கணும். அப்படி நீ விழிக்கும்போது உன்னுடைய அருட்பார்வை சிறிது சிறிதாக எங்கள் மேல் வந்து விழ வேண்டும். நீ உடனே விழித்து விழித்து விட்டாய் என்றால் அந்த அருட்பார்வை எல்லாம் அனைத்தையும் தாங்கக்கூடிய பலம் வந்து எங்களிடம் இல்லை. அதனால் உன்னுடைய கண்கள் சிறிது சிறிதாக திறக்கக்கூடிய அழகை நாங்கள் காணவே வந்திருக்கின்றோம் என கண்ணனினுடைய கண் திறக்கும் அழகை அவள் இயற்கையோடு ஒப்பிட்டு கூறுகிறாள் ஆண்டாள். எப்படின்னு பார்க்கலாம். திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல். அதாவது திங்கள் அப்படின்னா இந்த இடத்துல சந்திரன்னு பொருள். சந்திரன் எப்படிப்பட்டவன்? சந்திரனுடைய தன்மை என்ன? குளிர், அதாவது குளிர்ந்த தன்மை உடையவன். ஆதித்யன் அப்படின்னா சூரியன் அர்த்தம். அவன் வெப்பம் மிகுதியானவன். இரண்டு பேரும் எப்படின்னா திங்கள் அப்படின்னா அவனுடைய பார்வை நம்ம மேலே பட்டதுன்னா குளிர்ந்த தன்மை வரும். இந்த இடத்துல சூரியனை ஏன் வந்து ஆண்டாள் குறிப்பிடுறா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சூரியன் வந்து கெட்ட செயல்களை, அதாவது கர்வம்ங்கிற கெட்ட செயல்களை எல்லாம் சுட்டெரிக்கக்கூடிய தன்மை வந்து உடையவன். அதனால் எங்களிடம் இருக்கக்கூடிய அந்த கர்வம், சாபம், பாவங்கள் அனைத்தையும் நீ போக்கக்கூடியவன் தான் அந்த சூரியன். அவங்கள போல எழுந்தாற்போல் அங்கண் இரண்டு கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். அதுபோல உடைய அங்கன் நீ சிறிது சிறிதாக கண் திறக்கும் அழகை நாங்கள் பார்த்து கொண்டு அந்த இரண்டு கண்களும் பரந்த இரண்டு கண்களும் எங்கள் மேல் நோக்குதியேல், எங்களை நீ வந்து காண வேண்டும், அனுகிரகம் செய்ய வேண்டும். எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். அதாவது எங்கள் மேல், இந்த இடத்துல சாபம் அப்படின்னா பாவம்னு பொருள் கொள்ளலாம். பாவம் என்ன பாவம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆண்டாள் ஆண்டாள் செய்த பாவம் என்னன்னா, பாவம் என்ன அப்படின்னா கண்ணனை விட்டு பிரிந்திருக்க வேண்டும் அப்படிங்கிற சாபம் வந்து ஆண்டாளுக்கு இருக்கு. எப்ப கண்ணன் வந்து ஆண்டாளோடு சேருகிறானோ அப்பொழுதுதான் ஆண்டாளினுடைய சாபமும் வந்து, சாபம்னா வருத்தம், துன்பம், துக்கம்னு சொல்லலாம். அந்த வருத்தம் வந்து போகும். அதனால் ஆண்டாளினுடைய பாவங்கள் வந்து போக்கப்பட்டு அவள் பரமாத்மாவை அடை.